நமஸ்காரம். ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் செவ்வாய்ப்பேட்டையில் அமைந்துள்ள சௌராஷ்டிரா சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ருக்மணி சமேத பாண்டுரங்கநாத சுவாமி தேவஸ்தானத்தினுடைய தலைமை அர்ச்சகராக இருக்கக்கூடிய திரு சுதர்சனம் ஐயங்கார் அவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக 20 வருடங்களுக்கு மேலாக தொண்டாற்றிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய இந்த பாண்டுரங்கநாத சுவாமி கோவில் என்பது பழைய பஸ் நிலையத்தில் இருந்து, சேலத்திலிருந்து பழைய பஸ் நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அரசினர் மருத்துவமனையிலிருந்து அருகாமையில் உள்ளது. இங்கே இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்திகள் மிக மிக அழகானது. சுமார் 150க்கும் மேலான வருடங்களாக இங்கே ருக்மணி சமேத பாண்டுரங்கநாதர் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கோயிலிலே ஆழ்வார் ஆச்சாரியர்களும் மற்றும் உள்ள நவக்கிரகங்களும் ராஜகணபதி, சீதா லக்ஷ்மண சத்ருகன் சமேத ஆஞ்சநேயர் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் கோதா பிராட்டியாரும் சுதர்சன சக்கரத்தாழ்வாரும் சகல ரோகங்களையும் நிவர்த்திக்கும் தன்வந்திரி பகவானும் மற்றும் சைவ வைணவத்திற்கு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஸ்ரீ தர்மசாஸ்தாவின் ஆலயமும் இங்கே அமைந்துள்ளது. அதே போல சுற்றுப்பிரகாரத்திலே துர்காம்பிகையும் மற்றுமுடைய ஸ்தல விருட்சமான விருட்சத்தின் கீழே ராஜகணபதியும் இருந்து நவ பிருந்தாவனங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பிருந்தாவனம், துளசி பிருந்தாவனம், அதற்கு நேர் எதிராக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த தேவஸ்தானத்திலே ஆழ்வார்கள் அனுபவித்ததைப் போல ஆழமா மரத்தின் நினைவே ஒரு பாலகனாய் ஞானமேனும் உண்டான் அரங்கத் தரவினனையான் ஓடமா மணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லாதோரிலும் நீளமேனே ஐயோ நிலை கொண்டதன் நெஞ்சினையே இன்று ஆழ்வார்கள் அனுபவித்ததைப் போல நம்முடைய ருக்மணி சமேத பாண்டுரங்கநாதர் என்பவர் மிக மிக அழகாக அபிஷேக பிரியோ ஈஸ்வரக, அலங்கார பிரியோ விஷ்ணு, பக்தி பிரியோ பாண்டுரங்கக, பஜன பிரியோ பாண்டுரங்க என்று சொல்லக்கூடியதாக நம்முடைய மிக அழகான மூர்த்தியாக இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். ருக்மணி தாயார் பக்தர்களுக்கு வேண்டிய நவநிதிகளும் அஷ்டலட்சுமி கடாட்சமாக இருப்பதற்காக ருக்மணி தாயார் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல இங்கே தினமும் திருப்பள்ளி எழுச்சி என்ற ஒரு குழுவினர் அனுதினம் பெருமாளை எழுப்புவது முதலே வரிசை கிரமமாக அனைத்து பூஜைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல நித்திய ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய அனுதினமும் எம்பெருமான் மகாவிஷ்ணுனுடைய சகஸ்ரநாம பூஜையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல வருடந்தோறும் மிக சிறப்பாக அன்னாபிஷேகமும் அதே போல திருப்பாவாடை உற்சவமும் திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சமீபத்திலே நம்முடைய பாண்டுரங்கநாத சுவாமி கோயிலிலே மகா சம்ப்ரோக்ஷணம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேகமானது சிறப்பான முறையிலே நடைபெற்றது. நம்முடைய பாண்டுரங்கநாதத்திலே கோரிக்கைகளை வைத்தால் உடனடியாக அதை நிவர்த்திக்கும் மிக அருமையான ஒரு திருத்தலமாக இருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய மற்றும் சிறப்பு என்ன என்று சொன்னால் பக்தவரத ஆஞ்சநேயர் பக்தர்கள் கோரிய வரங்களை உடனடியாக நல்குபவர். அசாத்தியம் சாதக சுவாமின சாத்தியம் தவகிம்பத ஸ்ரீராமதூதோ கிருபாசிந்தோ மத்காரியம் சாதை பிரபு. அசாத்தியமானவற்றை நடக்க முடியாது என்று இருப்பவற்றை எல்லாமே நடத்தி வைக்கக்கூடியவர் நம்முடைய ஆஞ்சநேயர். அதே போல பெரிய திரு என்று சொல்லக்கூடிய கருடாழ்வாரும் இருக்கின்றார். ஆழ்வார் ஆச்சாரியருடைய திருவுருவங்கள் மூலவராகவும் உற்சவராகவும் இருக்கின்றார்கள். அதே போல இங்கே பக்த ருக்மாய் தாய் அவர்களும் அதே போல அங்கே இருக்கக்கூடிய நடனகோபால நாயக சுவாமிகளும் இங்கே மூர்த்தமாக இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருடந்தோறும் வருடத்தின் கடைசி நாளான 31வது நாள் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு அன்னாபிஷேகமும் சிறப்பு படையல்களும் பூஜை நடக்கின்றது. பகல் 10 ராப்பத்து என்று சொல்லக்கூடிய அனைத்து உற்சவாதி விசேஷங்களும் குறைவின்றி நம்முடைய தேவஸ்தான தலைவர் மற்றும் நிர்வாகஸ்தர்கள் மிக சிறப்பான முறையிலே செய்து வருகின்றார்கள். இங்கே அனுதினமும் உற்சவம். சித்திரை நட்சம் அப்படி சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரத்திலே சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேக அலங்காரங்களும், சுவாதி நட்சத்திரத்திலே நரசிம்மருக்கான அலங்காரங்களும், இப்படி ஒரு நிகழ்ச்சி கூட விடாமல் அனைத்து நிகழ்ச்சிகளையும் கண்டுகளிப்பதற்காக நம்முடைய அருகாமையில் உள்ள சேலம் வாழ் பக்தர்கள் மட்டுமல்லாமல் தட்சிண பண்டரிபுர திவ்ய மகாட்சேத்திரம் என்று பெரியோர்களாலே மங்களாசனம் செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய தேவஸ்தான பிரதான அர்ச்சகராக இருந்து கொண்டு நம்மை வழிநடத்துகின்ற சுதர்சன ஐயங்கார் அவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இங்கே அனைத்து உற்சவங்களிலும் தாய்மார்களில் இருந்து அனைவருமே கலந்து கொண்டு மிக மிக சிறப்பாக நேர்த்தியாக பூஜைகளை செய்து வருகின்றார்கள். அதே போல இங்கே நமது தேவஸ்தானத்திலே வைகுண்ட ஏகாதசி என்னும் பெருவிழாவும் அதற்கு மறுநாள் துவாதசி அன்னதானம் என்று சொல்லக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்படுகின்றது. அனைத்து சேவார்த்தர்களும் வந்திருந்து காண்பதற்கு காணக்கண் கூடி வேண்டும் என்று கூறிய ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் அனுபவித்த எம்பெருமானை ஸ்ரீ ருக்மணி சமேத பாண்டுரங்கனாக பக்தருடைய சொல்லிற்காக செங்கல் மேலே நின்று கொண்டு அருள் பாலிக்கும் எளியவனாக நம்முடைய கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியதாக இருக்கக்கூடிய பாண்டுரங்கநாதரை அனைவரும் வந்து தரிசிப்போம். இங்குள்ள அழகு சிற்பங்களை தியானிப்போம். மேலும் மேலும் வாழ்க்கையிலே இகபர சுகங்களை அடைந்து எல்லாம் வல்ல எம்பெருமான் பாண்டுரங்கநாத சுவாமி கருணையினாலே அருட்கருணையினாலே பக்த மகா ஜனங்களோடு கூடி நாமும் இங்கே ஒன்றிணைந்து விட்டல விட்டல பாண்டுரங்கா என்று சொல்லி நம்முடைய சிறப்பான தேவஸ்தானத்துக்கு வருகை தர வேண்டும் என்று அனைவரும் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.